ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel MK food stuff. நான் தான் உங்கள் மோனிஷ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? செம்ம ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி நம்ம என்ன recipe பார்க்க போகிறோன்னா ஒரு சுவையான சூப்பரான recipe தாங்க. அதுதாங்க நம்ம prawn masala. கொஞ்சம் வீடியோ ரெகுலராக அப்லோட் பண்ண முடியலைங்க, so sorry for that. But இனிமேல் ரெகுலராக வீடியோ அப்டேட் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. ஒரு 500 கிராம் ஆஃப் ப்ரானை எடுத்துக்கோங்க. அவனை என்ன பண்ணணும், தோலை உரிக்கணும். உரி உரின்னு உரிக்கிறோம். உரித்தவொடனே ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணுறோம். மஞ்சள், உப்பு, தயிர் போட்டு நல்லா பெசியணுங்க. பெசிய பெசிய செம்ம டேஸ்ட் வருங்க. பெசிஞ்சவனே என்னங்க பண்ணோம், கேஸை பற்ற வைக்கிறோம், பேனை வைக்கிறோம், எண்ணெயை ஊற்றுறோம். அதுக்கப்புறமா முந்திரி அவனை தூக்கி போட்டவனே வரும் பாருங்கள் ஒரு ஸ்மெல்லு செம்மையாக இருக்குங்க. அதுக்கப்புறமா ஆனியனை போடுறோம், பச்சை மிளகா போடுறோம், கறிவேப்பிலையை போடுறோம். போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணுறோங்க. மிக்ஸ் பண்ணவனே அப்படியே கொஞ்சம் மூடி போட்டு மூடிடுங்க. மூடியை ஓப்பன் பண்ணவனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுங்கள். உரித்த பிரானை தூக்கி கடாயில் போடுறோங்க. போட்டு நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டுங்க. அப்படியே அதை கூட மிளகாத்தூளும் நம்ம கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண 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 தாங்க மசாலாவில் போய் அந்த சும்மா எறா ஊறும் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. நம்மளுக்கு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணுறோங்க. ஆட் பண்ணதை மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணவொடனே ஒரு மூடியை போட்டு மூடுறோம். அந்த மசாலாலாம் நல்லா பைண்ட் ஆகுதான்னு மூடியை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதும் திரும்பி க்ளோஸ் பண்ணுங்கள். திரும்பி ஓப்பன் பண்ணதும் வரும் பாருங்கள் வாசனை. எப்பா எப்பா கம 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 கமன்னு செம்ம டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குங்க.
இந்த டிஷ்ஷோட ஸ்பெஷலு வித்தவுட் தக்காளி.
இல்லை, இதை இன்னும் கொஞ்சம் அழகாக்க ஒரு ஃப்ளேவரை ஆட் பண்ணணுங்க. அது என்னன்னு பார்த்தா அது தாங்க நம்ம கொத்தமல்லி. இப்படி ஒரு பெரட்டுன்னு அப்படி ஒரு பெரட்டுன்னு நல்லா பெரட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. அழகான சுவையான சூப்பரான prawn masala ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் ஃபுட்டி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மக்களே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. பாய் பாய், டாட்டா மக்களே.